Hi humans, this is Nivas. I'm certified nutrition and fitness coach. என்னோட லாஸ்ட் ஷார்ட்ல நான் ஒரு கொஸ்டின் கேட்டேன். அந்த வீடியோக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. First of all, thank you so much for your response and answers. So இதுதான் என்னோட சேனல். ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்ஸ்டாகிராம்லேயே இருக்கேன், அங்கேயும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க கேட்ட கேள்விக்கான ஆன்சரை நான் ரெண்டு கேட்டகரியா பிரிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்ன அப்படின்னா, I want to look better. Second category, I want to look healthier. இந்த வீடியோல I want to look பெட்டர்ன்ற கேட்டகரியை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். I want to look better அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு சப்ஜெக்டிவ் அண்ட் இது என்டையர்லி என்னன்னா ஒரு ஒப்பீனியன் பேஸ்ட். உதாரணத்துக்கு இன்னும் நான் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட வந்து ஒரு டைம் மிஷின் இருக்குன்னு வச்சுக்கலாம். நான் உங்க எல்லாரையும் ஒரு 100 வருஷம் பின்னாடி கூட்டிட்டு போறேன். அதாவது 1924க்கு கூட்டிட்டு போறேன். அப்போ நம்மளாம் அங்க போய் இறங்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரையும் வந்து அவங்க ரொம்ப அழகானவங்களாவும் பணக்காரங்களாவும் பார்த்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா 1924 பீரியட்லலாம் இந்தியால வந்து ரொம்ப பாவர்ட்டி, சாப்பாட்டுக்கே ரொம்ப பஞ்சம், யார்ட்டையும் அந்த அளவுக்கு காசு இல்லை. ஸோ அந்த டைம் ஆஃப் இந்த பீரியட்ல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்ப ஷ்ரெட்டடாகவும் பாடி ஃபேட் கம்மியாகவும் இருந்தாங்க. யாரெல்லாம் ரொம்ப பாடி ஃபேட் நிறைய வச்சிருக்காங்களோ அவங்களாம் வந்து ரொம்ப பணக்காரங்களாகவும் ரொம்ப அழகானவங்களாகவும் அந்த டைம் பீரியட்ல இருந்த மக்களுக்கு அவங்க கண்ணுக்கு அவங்க அப்படி தெரிஞ்சிருக்காங்க. I want to look பெட்டர்ன்ற ஒரு டேர்ம் எப்படின்னா, இது நம்ம வாழ்ற டைம் பீரியட் அண்ட் நம்ம வாழ்ற கல்ச்சரை பொறுத்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். விமென்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப தின் அண்ட் லீனா இருக்கணும், அவங்க பாக்குறதுக்கு ரொம்ப எலும்பா இருக்கணும், பார்க்கறதுக்கு நல்லா ஸ்ட்ரக்சர்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். மென்ஸ்க்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்து நிறைய மசில்ஸ், அவங்களோட பாடியில நிறைய மசில்ஸ் இருக்கணும், ஷர்ட் திறந்தா சிக்ஸ் பேக் தெரியணும் அப்படின்ற மாதிரி பியூட்டி ஸ்டாண்டர்ட்ஸை வந்து நம்ம இன்னைக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். பட் நம்ம இன்னைக்கு இருக்கிற காலத்துக்கு ஏத்த மாதிரி இந்த பியூட்டி ஸ்டாண்டர்ட்ஸும் மாறிட்டே இருக்கு. நம்மளை சுத்தி இருக்கிற இந்த வெயிட் லாஸ் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே நம்மளோட இன்செக்யூரிட்டியை ஃபோக்கஸ் பண்ணி அதை ஆம்பிளிஃபை பண்ணி அவங்க லாபம் சம்பாதிக்கிறாங்க. நம்ம யூஸ் பண்ற நிறைய பியூட்டி கிரீம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆட்ல வந்துட்டு ஒரு ஃபேரா இருக்கிற ஒரு கேர்ளை வச்சுட்டு நீங்களும் இந்த மாதிரி ஃபேரா இருக்கணும், இல்ல நீங்களும் இந்த மாதிரி ஃபேரா இருந்தாதான் அழகா இருப்பீங்க, உங்க ஃபேஸ் ரொம்ப அழகா இருக்கணும் இந்த கிரீம் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆட்ஸ் போட்டிருக்கிறத பாப்பீங்க.
பாரு, ஃபோர்ஹெட் பொலிவு, நோஸ் பொலிவு not matching, seek பொலிவு, சின் பொலிவு not matching. என்ன செய்ய? Wow, full face matching matching பொலிவா.
So அவங்க என்ன டார்கெட் பண்றாங்கன்னா நம்மளோட இன்செக்யூரிட்டியை டார்கெட் பண்ணி அதுல இருந்து அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஸோ இதை எத்தனை பேர் நோட் பண்ணிருக்கீங்கன்னு என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டடி இருக்கு. அதாவது உமனோட பெஸ்ட் ஐடியலைஸ்டான வெயிட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஸ்டடி கண்டக்ட் பண்ணிருக்காங்க. 26 கண்ட்ரீஸ்ல இருக்கிற பெஸ்ட் அழகான உமன்ஸோட வெயிட் எடுத்திருக்காங்க. வெயிட் எடுத்து கம்பேர் பண்ணி என்ன வெயிட் கேட்டகரியில இருந்தா அந்த பொண்ணு அழகா இருப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஸ்டடி கண்டக்ட் பண்ணிருக்காங்க. இதுல ஆச்சரியப்படுறதுக்கான விஷயம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான வெயிட் சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கேயுமே வந்துட்டு ஒரு ப்ராப்பரான வெயிட் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால கன்க்ளூஷன் பண்ண முடியல. இது மென்ஸுக்குமே அப்பியர் ஆகுது. மென்ஸ் யாரெல்லாம் ரொம்ப மஸ்குலரா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்டடி 3 கண்ட்ரில கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. So American, Ghanaian and Ukrainian. இந்த ஸ்டடியில் ஆச்சரியப்படுறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா 90% ஆஃப் அமெரிக்கன் மேல்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க மஸ்குலரா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கயானியன்ல வெறும் 49% தான் வந்துட்டு நான் மஸ்குலரா இருக்கணும், மிச்சவங்க எல்லாம் நான் பாடி ஃபேட்டோட இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும் என்னன்னா, மஸ்குலரா இருக்கணுமா வேணாமான்றதும் நம்ம கல்ச்சரை பொறுத்து மாறுபடுது அப்படின்றத. நம்மளை சுத்தி இருக்கிற சோசியல் மீடியாவா இருக்கட்டும் சரி, பிலிம்ஸா இருக்கட்டும் சரி, ஒரு டாக்குமெண்ட்ரிஸா இருக்கட்டும் சரி, எல்லாருமே என்னன்னா ஒரு சர்டைன் பியூட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த பியூட்டி ஸ்டாண்டர்ட் படி தான் நம்ம இருக்கணும் அப்படின்றதையும் நம்மளுக்கு ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இதுவே நீங்க ஒரு டிஃப்ரெண்ட் டைம் பீரியட்லயோ இல்ல ஒரு டிஃப்ரெண்ட் கண்ட்ரிலயோ இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு மாறுபடுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு. நான் பாக்குறதுக்கு பெட்டரா இருக்கணும், இல்ல நான் பாக்குறதுக்கு ஃபேரா இருக்கணும்னு கண்ணை மூடினோடனே உங்களுக்கு ஒரு இமேஜ் வருது இல்லையா? உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இமேஜ் உங்களை சுத்தி இருக்கிற அந்த டைம் பீரியட்ல இருக்கிற மூவிஸ் இல்ல ஃபிலிம் ஸ்டார்ஸ் இல்ல நீங்க எதையாச்சும் பார்த்து இன்ஸ்பயர் ஆன விஷயங்கள்ல இருந்து வரலாம். ஆனா இதுவே நீங்க ஒரு வேற டைம் பீரியட்லயோ இல்ல வேற ஒரு பிளேஸ்லயோ வேற ஒரு கண்ட்ரிலயோ இருக்கீங்க அப்படின்னா அது கம்ப்ளீட்டா வேற மாதிரியா இருந்திருக்கும். என்னைக்குமே வந்துட்டு நம்ம வந்து அடுத்தவங்களை சாட்டிஸ்ஃபையே பண்ண முடியாது. நான் பாக்குறதுக்கு அழகா தெரியணுன்ற ஒரு விஷயம் என்னை சுத்தி இருக்கிற ஃபேக்டர்ஸ்னால எப்பவுமே மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ பர்ஃபெக்ட் பியூட்டி ஸ்டாண்டர்ட்ன்றது இங்க கிடையாது. அதை நோக்கி நீங்க ஸ்ட்ரைவ் பண்றதை தாண்டி நல்ல ஹெல்த் டெவலப் பண்றதுக்கான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அச்சீவே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல வரல, பட் இங்க எதுவுமே ஒரு பர்ஃபெக்டான ஸ்டாண்டர்ட் இல்லைன்றது தான் நான் சொல்ல வரேன். நீங்க எப்பவுமே வந்து மஸ்குலராவோ இல்ல லீனாவோ இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஆனா அப்படி இருந்தாதான் நீங்க அழகுன்னு நினைக்கிறது தான் தப்புன்னு சொல்லி சொல்ல வரேன். ஃபிட் அண்ட் ஆக்டிவா இருக்கணும்னு நினைக்கிறத ஒரு ஹெல்தி பர்பஸா பாருங்க. அது எப்படி ஹெல்தியா வச்சுக்கணுன்றத என்னோட நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye humans, I will catch you on next videos.